நம்ம அந்த அளவுக்கு படிக்கணும்.
இங்கே ஒரு கடை முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம். வணக்கம் முதலாளி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த வியாபாரம்? அந்த புது மாடல் வாழைக்கொலை இருக்கு இல்லையா?
வா வாழைக்கொலை எல்லாம் வந்து இது செந்துளம் கொலை.
என்ன அது? அந்த அது என்ன கொலை அது? செந்தில் அந்த பக்கம் நிற்கிறது.
அது செந்துளம் என்ன மாறினது, இது பச்சை வட்டாங்க.
ஓ, என்ன மாறினதா?
வா அதுவும் பச்சை வட்டாயம் வந்து அதுவும் செந்துளம் வந்து
அப்போ அது அப்படியா? செந்துலுவன் இல்லை, வெள்ளத்துளுவன்.
வெள்ளத்துளம். வா
இதில் ஏதாகும் சோர ஊற எதையாது, சோர ஊறாத்தது அது
சோற ஒரு இது இதை ஒரு இதெல்லாம் இது ரெண்டும் ஒரே பழம் தான். ஆனால் மக்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா?
ரெண்டு ஒரே பழம் தெரியாது.
அது பச்சையாக நிற்கி, இது சிவப்பாக நிற்கி, இதில் வந்து ஒரு மாற்றம் இருக்குன்னு என்ன நம்ம கேளுக்கு தெரியும்.
அதில் சோர ஊறாது. இதில் ரத்தம் இதில் ரத்தம் நிறைய இருக்குண்ணா. ஆ
ரெண்டு ஒரே ஒரே வாழை நடம்போம், ஒரே வாழையிலேருந்து ரெண்டு கதிராக வரும்.
ம் ரெண்டு கதிரா வரும்.
ரெண்டு கதிராக ஒன்று பச்சையாக வரும், ஒன்று சிவப்பாக வரும்.
ஆ ஓ அப்படி. சில வேளை அந்த அத்த நாரீஸ் நாதீஸ்வரர்னு உண்டு இல்லையா, பாதி ஆணும் பாதி பெண்ணு மாட்டு, அதே மாதிரி அப்படியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதே மாதிரி என்ன வரதா இருக்கும் அப்படி எனக்கு தெரியும்.
இனம் இனம் மாறி வர்றது.
என்ன மாதிரி வர்றது இப்போ சொல்லுவேன்மா, இந்த என்ன இந்த
ஆ இப்போ இப்போ மனுஷன்லேயும் சொன்னிட்டு இல்லையா, ஆணு பெண்ணு, ஆணும் பெண்ணும் கெட்டது.
ஆணும் ஆணும் கட்டாதுன்னாக்கா சொல்லுவேன் இல்லையா?
ஆ அதே மாதிரி இல்லையா?
அதே மாதிரி தான் எல்லா இதுலேயும் இருக்குது.
எல்லாத்துலேயும் உண்டு இல்லையா?
இந்த விருட்சங்கள்லேயும் ஜாதியில் அதை வந்து இனம் மாறி வர்றது எல்லாம் மாறுது.
அது ஜாதி உண்டு. வெள்ளை வெள்ளை ஜாதி, கருப்பு ஜாதி
அது வாரதுனால தான் நமக்கு பூமியை வந்து இப்படி இது பண்ணி இருக்குது, சுழற்சியில் அது வந்து இது.
சுழலுது இல்லையா? அப்படி மாற்றி மாற்றி வந்தால் நல்லா இருக்கும் இல்லையா?
அதே மாற்றத்தை மட்டும்தான் மாற மாறாதது, மாற்றம் ஒன்றும் மாறாதது.
எப்போ மாற்றம் ஒன்றும் மாறாதது இல்லையா? மாறாதது.
ம்
அடிக்கடி மாறினா தான் ஒரு மரியாதை.
அடிக்கடி மாறுவது தான் மரியாதை.
எப்போ எப்போவும் மாறாமல் அப்படியே இருந்தால் நல்லா இருக்காது.
அதில் வந்து ஒரு ஆமாம்,
எப்போவும் பகலாக இருந்தாலும் நல்லா இருக்காது, எப்பவும் இரவாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அப்படி தானே?
ஒரே இரவு ஒரே பகலாக இருந்த யாருங்களும் என்ன பண்ணுமா இது பண்ணுமா?
நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
ஏன்னா பண்டாட்டி நினைப்பா, இவன் என்ன வச்சு நாற்பது வருஷமாக நான் இந்த இது பண்ணது இல்லை இல்லை அது இல்லை, அப்படி இல்லை.
ஏன்னா ஆ ஐயோ ஐயோ குடும்ப கதை சொல்லருது, நீ அவிய சண்டைக்கு இருந்த மாட்டேன். ஆ ஆ
இன்னும் ஒரு ஆள் இப்போ ஒரு மாற்று ஆள் இருந்தால் எப்படி இருப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 சங்கல்பனை அவங்களுக்கு வந்துடும் இல்லையா?
ஓ ஓ அப்படி. எப்பளும் வீட்டுக்காரரே பார்த்துட்டு இருக்கிற விட பிள்ளைகளை பார்க்கணும், பேர பிள்ளைகளை பார்க்கணும், அது எல்லாம் வந்தால் தான் ஒரு மரியாதை.
அதெல்லாம் அது ஒரு மரியாதை மாதிரி இருக்கணும்.
இல்லைன்னா கிழவனை பார்த்து பார்த்து போர் அடிச்சோம்.
ஆனால் மாற்றம் ஒன்றும் இல்லை.
ஆ
அந்த அதில் வந்து எப்பவுமே மாற்றம்தான் ஒன்று, மாற்றம் முன்னேற்றம், மாற்றம் ஒன்று தான் மாறாதது.
முன்னேற்றம், மாற்றம் முன்னேற்றம். மாற்றம் இல்லைன்னா முன்னேற்றம் இல்லை. மாற்றம் வந்து மாறாதது இதுதான் ஒரு முன்னேற்றம் இல்லையா?
ஆ முன்னேற்றம் மாறி மாறி வந்தால் தான் அதுக்கு ஒரு முன்னேற்றம், மரியாதை.
ஒரு ஒரு மரியாதை. சரி, அப்போ
மனசிலாச்சா? அதனால ஆணும் பண்ணாத மாப்பிள்ளையும் பண்ணாட்டி மாறணும்னு இல்லை, அப்படி மனசிலாச்சா?
ஆ அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அதனால பிள்ளைகளை ஒன்று மாற்றணும்னு அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ
மாற்றத்தை பற்றி மாற்றி மாற்றி சிந்திக்கக்கூடியது, சிந்திக்கணும்.
சிந்திச்சானு இல்லையா? ம் ஏன்னா ஏன்னா உங்களை மாதிரி தலைவர்கள்ட்ட பேசினா தான் எங்களுக்கு கொஞ்சம் புத்தி வரும்.
மாற்றி சிந்திக்கக்கூடியது தான். இல்லை உங்களுக்கு புத்தி உண்டா என்ன?
ஆ சரி, நான் இல்லை இல்லை நாம் நான் எத்தனை பத்தாம் கிளாஸில் ஒரே ஒரு பாடம் தான் பாஸ் ஆனேன், மீதி எல்லாம் தோற்றேன்.
நீங்கள் நிறைய படித்தவண்டு யூடியூப்ல எல்லாம் பார்த்தோண்டு இது பண்ணிடுவியா? ஆ நான் நாலாம் நான் நாலாம் கிளாஸு.
நாலு இல்லை இல்லை நாலாம் கிளாஸாக இருந்தாலும் நீங்கள் இன்னைக்கு ஒரு தலைவராக இருக்குதே.
உங்களுக்கும் உங்களுக்கு எனக்கு மலைக்கு மாடுள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா?
நான் தலைவர் ஆகலையே, நான் தொண்டனா கூட ஆக முடியல.
ஏய் நான் என்ன நான் நான் என்ன தலைவனானே?
பார்த்தீங்களா? நாலாம் கிளாஸ் படித்தாலும் தலைவர், பத்தாம் கிளாஸ் படிச்சு தோற்றவன் தொண்டன் கூட ஆக முடியல.
சரி. நம்ம என்ன தலைவர், நம்ம ஒரு தலைவர் ஒன்றும் இல்லை.
அதனால் தலைவருக்கு ஒரு மரியாதை எப்பவும் இருக்கத்தான் செய்யுது.
ஆ
இப்போ என்ன சொல்லணும், மும்பர்னே சொல்லணுமே தலைவரை பார்த்து.
அது என்ன பார்த்தா?
ஆமாம், ஒரு தடவை மும்பராக இருந்தாலும் சாவே தர மும்பர்னு சொல்லணும்.
சரி, அது ஒரு ஒரு வார்த்தை, ஒரு பா வாக்கியம் இல்லை, பாக்கியம் இல்லை, அது ஒரு
அது ஒரு பாக்கியம். எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லையே. அது ஒரு பாக்கியம் தான் தலைவர். அவங்க கூட எத்தனை ஆள் போட்டிக்கிட்டு எல்லாரும் தோற்றணும் இல்லை, நீங்கள் தானே அன்னைக்கு வெற்றி பெற்றிய.
ஆமாம், நான் மூணு தடவை போட்டிக்கிட்டேன்.
ஆமாம்.
ரெண்டு தடவை, ஒரு தடவை ஃபஸ்ட்டு தடவை தோற்றுட்டேன்.
ஆ ஆ
அதனால அந்த தோய்ப்பு போ போகல, தோண்டு போகல.
தோந்து தோண்டு போகல. ஆ விழ விழ எழுந்திய.
சரி ஒருக்கே விட பார்ப்போம் அப்படின்னு ரெண்டாவது அதையும் கூட வின் பண்ணேன்.
ஆ பாசானிய. ஆ ஆ இப்போ தான் நிரந்தர தலைவர்.
பதினஞ்சு ஓட்டுக்கு என்ன தான் ஜெயிச்சது.
இப்போ இப்போ நிரந்தர தலைவராகியாச்சு. இப்போ எப்போ பார்த்தாலும் மும்பர் என்ன சொல்லுவேன்.
அது சும்மா வரம் கட்டவனா சொல்லு.
அப்படி அப்படி ஒன்றும் இல்லை. ஐயோ மரியாதை, ஒரு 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 மரியாதை கொடுத்து சொல்லு.
நான் இப்போ என்ன மெம்பர் வேலையை செய்ய, இப்போ வந்து பயங்கர ஆளுவ எல்லாம் வந்து வந்து வரானுவ இல்லையா, அவனோட காட்ட நம்ம ஒன்றும் ஈடு கொடுக்க முடியாது.
ம்
ஏன்னா வயசாச்சு அறுபத்தி நாலு.
கொடுக்க முடியாது இல்லையா? ஓ ஆ இனி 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 இளம் தலைமுறைகள் இருக்கட்டும், அது வேற.
இன்னி அவன் அவனோட காட்ட சின்ன பயல ஆறு அவனை வந்தோட்டே பட்டு.
இருந் இருந் இருந்தாலும் தலைவருக்கு ஒரு மரியாதை இருக்கத்தானே செய்யுது.
ஆ என்ன மரியாதை எனக்கு? யார் மரியாதை தர? நீ என்ன மரியாதை?
தரண்டா இல்லையா? ஓ பின்ன நான் தலைவர் என்ன விളിக்கிறேன் இல்லையா? இதே ஒரு மரியாதை தானே.
நீ மட்டும்தான் ஓ
ஆ சரி சரி தலைவர்.
சரிடா, அது ஒன்றும் வேண்டாம்.
அப்போ நம்ம பழத்துக்கு கதை என்னாச்சு?
ம்
விவசாயிகளை பற்றி ஒரு கதை சொல்லுங்கள் தலைவரே.
ஆனால் விவசாயிகளுக்கிட்ட நான் சொல்லட்டா ரொம்ப கஷ்டமானது.
ஆ கஷ்டம்னா ஒரு கிலோ பழம் என்ன என்ன விலை தலைவரே?
ஏன்னா எத்தனை ரூபாய்க்கு நீ வாங்க வாங்கினாலும் சரி, நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்கினா இருநூறுவாய்க்கு வாங்கினாலும் விவசாயிக்கு அது ஈடாகாது, ஈடாகாது.
நான் சொ நான் கேட்கேன் சொல்லுங்கள், எத்தனை எத்தனை ரூபா? ஈடாகாது இல்லையா? ஏன்னா நூறுரூவாய்க்கு கீழே எந்த பழமும் விற்கக்கூடாது.
ஏன்னா
நம்ம இடத்து பழங்கள் நூறுரூவாய்க்கு மேலே விற்கணும்.
விற்க விற்கணும்.
விற்றா தான் இன்னைக்கு கட்டுப்படி ஆகும்.
ஏன்னா அது நீங்கள் காஷ்மீர்லேருந்து
ஏன்னா நீங்கள் இன்னைக்கு எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய் தந்திய ஸோ நேந்திரன், இது நூறுரூவா விற்றா தான் சரியாகும்.
நான் தந்தது நேந்திரப்பழம் நூறுரூவா விற்றாதான் நூறுரூவா விற்றாதான் ஒரு அளவுக்கு இதாகும்.
நூறுரூவா விற்கணும். அது கீழே விற்றா அவங்களுக்கு கஷ்டம்.
இவ அரசு சொல்லுது நாங்கள் மானியம் கொடுக்க, என்ன மானியம் கொடுக்கணுமா என்ன கொடுக்குது அரசு கொடுக்குது.
இல்லை, அரசெல்லாம் கொடுக்க தான் செய்யுது, அது இல்லைன்னு சொல்லலை. அது வாங்க எதுக்கும் புத்தி வேணும்.
வாங்கலை புத்தி வேணும்.
ஆ புத்தி இல்லாத இருந்தால் வாங்க முடியாது.
இது காஷ்மீரில் உள்ள பழத்தை வாண்டி அந்த மரத்தில் காய்ச்சிய பழத்தை இருநூறு இருநூற்றம்பதுக்கு வாங்கணுமா?
ஆ ஆ இதை விக் இதை விட்டுட்டு இருக்கணும். கெட்டும் போகாது, குறை நாள் இருக்கும்.
கெட்டும் போகாது. அது இது கெட்டு போகக்கூடிய பழம்.
இது அப்படி இல்லை, கெட்டு போகக்கூடியது.
அந்த பழத்தை வாங்கி ம மக்கள் தின்னு சாப்பிடணும்.
ஆ சாப்பிடணும்.
அதுதான் ரொம்ப சத்துன்னு நினைக்கணும்.
ச சத்துன்னு நினைக்கிது. தவறான எண்ணம் அவைகளுக்கு.
அந்த எண்ணம் வந்து தவறான.
எண்ணம் மாற்றணும்.
நம்ம மாவட்டத்தில் வளரக்கூடிய பழங்கள்
எல்லாம் நமக்கு தேவையானது நம்ம இங்கேயே கிட்டுது. இதை இதுக்காக முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இங்கே எல்லா பழமும் எல்லா பழமும் எல்லா பழமும் கிட்டும். ஆனால் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் கிடைக்குதோ என்னவோ தெரியல.
ஆ ஆ
பாக்கி உள்ளது இந்த பழ வர்க்கங்களெல்லாம் நம்ம மாவட்டத்துலேயும் இருக்குது.
எல்லாம் உண்டு,
இங்கே விளையக்கூடிய பழத்துக்கு விலை விலையே இல்லை, விலையே இல்லை.
விலை இல்லை இல்லையா? ம் அதனால் நம்ம ஊர் ம மக்களுக்கு விவசாயத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்.
ஆமாம்,
நான் இதில் தலைவர்கிட்ட எப்போவும் வாழைப்பழம் வாங்கியது.
இல்லை விவசாயம் வந்து எப்பவும் விவசாயத்தை போட்டால் உங்களுக்கும் எங்களுக்கும் இந்த மாதிரிலாம் எப்படி ஆகாரத்துக்கு பற்றி சிந்திக்கணும்னு சொல்லி தெரியாது.
அதான் விவசாயத்தை விட்டா சிக்கல் தான்.
சிக்கல் தான்.
ம்.
இதை வந்து எந்த அரசானாலும் சரி
என்ன இல்லைன்னாலும் பிழைக்கலாம், விவசாயி இல்லைன்னா நம்ம பிழைக்கவே முடியாது.
தப்பவே முடியாது.
ம்.
மனசிலாச்சா? தப்பவே முடியாது. செல்லலாம், உனக்கு இந்த மானியம் தாரேன் அந்த மானியம் தாரேன், எந்த மானியம் உங்கனாலும் சரி
<laughs> ஆ அம்மாடி ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்க. ஆ ஆபாசம் பேசக்கூடாது.
ரெக்கார்டே ஒன்றும் பண்ணாத. ஆ
ம். ஏன்னா தலைவருக்கு செய்தி நிறைய ஆள் பார்க்கும்.
ஆ என்ன செய்தி ஒன்றும் யாரும் பார்க்கண்டாம்.
<laughs>
அதனால அதை ஒன்றும் பண்ணாத.
ஆ ம் சரி.
எ
அப்போது இனி வேற என்ன பழம் நிற்குது தலைவர்?
எந்த நாட்டை வேற ஒரு பழமும் இல்லை. இந்த இந்த பழங்க தான் நிற்கி, சின்ன சின்ன பழங்க தான் நிற்கி.
ஒரு பழம் இல்லை. ஓ, நேந்திரன் நிற்கிது. சரி, இனி நம்ம கதை போரடிச்சாச்சு.
ம் ஆ ஆ
செய்தியை முடிப்புமா? அப்போ ஒரு செய்கை சொல்லுங்க எப்படி.
சரி.
ஆ சரி.
ஆய்
அல்ல அல்ல ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே, பழைய படத்தில் உள்ள ஒரு பாட்டு ரெண்டு வரி.
யாரு? ஆ என்ன பாடு?
நம்ம முன்னால்
எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்,
இந்த திருநாட்டில் ஆ ஆ ஆ ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயநாட்டில். ஆ ஆ வயல்காட்டில்.
வயநாட்டில் அல்ல, வயல்காட்டில். ஆமாம், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில்.
ஆ ஆ மனசிலாச்சா?
ஆ விவசாயி.
ஆ விவசாயி.
ஆ ஆ ஆ
சரி, நான் இப்போ இந்த வயசான ஆளாக கேட்டேன், நீ என்ன கேட்ட பார்த்த இதெல்லாம் எடுக்காத.
ஆ ஆ ஆனால் தலைவரே தலைவரே நீங்கள் வயசானாலுமே எப்படி தலையில் எப்படி இருக்கு பாருங்க, என்ன பாருங்க பார்த்தீங்களா?
ஐயோ ம் ம் உங்களுக்கு முழுக்க எனக்கு அப்பனுக்கு அம்மைக்கு எனக்கு வந்து நல்லா முடி கிடக்கும்.
அதுதான் அப்படி முன்னோர்கள் செய்த பா புண்ணியம், அவைய புண்ணியம் செய்திருக்கு.
உண்மையா
எனக்கு முன்னோர்கள் பாவம் பண்ணியிருக்கு பண்ணது ஏதோ உண்டு.
அப்படி என்ன அப்படி இல்லை என்ன எனக்கு தெரியும்.
சரி, பாவ புண்ணியம்னு சொல்லி உண்மை தலைவரே, பாவ புண்ணியம் எல்லாம் உண்டா? முன்னோர்கள் செய்த பாவத்தினால நமக்கு முடி தொழிஞ்சிருன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு முன்னோர்கள் நன்மை செய்ததுனால உங்களுக்கு நல்லா இளமையாக இருக்குது, அது உண்மையாக இருக்குமா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
உண்டு,
நான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு அறிமானம்னு சொல்லியதுக்கு எனக்கு வயசு இல்லை.
அறிவில்லை இல்லையா? சரி, அப்போ நம்ம இனி அதை பற்றி ஆராய்ச்சி இன்னொரு நாள் பண்ணுவோம்.
அதே இன்னொரு நாள் பண்ணுவோம்.
ஓகே.
என்ன மக்கா வேணும் உனக்கு?
ஓ, இதாரு
ஆ இது எனக்கு பேர்.
பேருண்ணா? சரி, இவன்கிட்ட கதை கேப்பமா?
ம்
டேய்,
பிஸ்கட்டா? அஞ்சு ரூபா பிஸ்கட்டா?
எத்தனாம் வகுப்புடா நீ?
நாலு.
நாலாம் வகுப்பா? பே பேர் என்ன?
நாலாம் வகுப்பு.
அனி.
ஆ
எந்த பள்ளியில் படிக்க?
Sagamanam middle school Inchakkode.
ஓ, இங்கேயா படிச்சேன்? அப்படியா? முன்னால்.
ஆளு தெரியுமா?
ஓ
முந்தாக்கியம்மா. அப்பா அப்பா பேர் என்னடா?
ஓ முன்னாயா?
ம் நீயா?
ஓஹோ, சரி சரி.
ம் ம் ஆ ஏ
முன்னா முன்னா என்ன கூட்டுக்காரராகும். சரி, உன்னை பாட்டு பாட தெரியுமா? டேய், தெரியாதா?
சரியா.
திருக்குறள் தெரியுமா? திருக்குறள், கடவுள் வாழ்த்து தெரியுமா?
ஒன்றும் தெரியாதாடா
பாரதியார் கதை தெரியுமா? ஒன்றும் தெரியாதா?
வேற என்ன தெரியும்?
சரி, நீ பெரிய ஆளாகி என்ன வேலைக்கு போவ? ம் ஆ அம்மாடி, அப்போ நமக்கு நல்ல ஃபேமஸ்
கலெக்டர்.
அதுதான் நல்லது.
தான்.
ஆமாம்.
கலெக்டரான நீங்கள் என்ன எங்களெல்லாம் மறந்துடுவியா?
இல்லை.
ஓர்மை வச்சிருப்பியா? அப்போ எங்களுக்கு என்னெல்லாம் சலுகை செய்வ நான் நீ கலெக்டரான பிறகு?
உங்களுக்கு நிறைய உதவி செய்வேன்.
உதவி செய்வியா?
ஆமாம்.
வாழை நடுறதுக்கு கண்ணெல்லாம் வாங்கி தருவியா? அப்படியா?
ம்
சரி, இயற்கை விவசாயம் பண்ணக்கு எங்களுக்கு சப்போர்ட் செய்வியா? அதாவது ரசாயன விவசாயமா? ரசாயனம் என்ன தெரியாதா எனக்கு?
ம்.
சரி சரி.
மகளே, என்ன எனக்கு என்ன செய்வே?
ஆ ஆ தலைவருக்கு என்ன செய்வ?
ஆ
ம் உங்களுக்கு நான்
ஆ ஆ
ம். கடை வச்சு ஒரு லோன் எல்லாம் வாங்கி தரியா? தெரியுங்களா? ஆ சரி.
ஆ அப்போ நமக்கு இந்த ஆளை பெரிய ஆளாக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த நேரத்தில் நிறைய படிக்கணும்.
ம் ம். படித்து வரலண்ணே.
பாரதியார் கதை, திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சிலப்பதிகாரம் இதெல்லாம் படித்தானே என்ன?
ம் அதெல்லாம் படிக்கணும். ம் ம்.
அப்போ இன்னைக்கு நீ ஓ பெரியாரும் படிக்கலாம்.
ஏன் பெரியாரை பற்றி படிக்கக்கூடாதோ?
அதெல்லாம் நம்ம இடத்த ஆள் தானே பெரியார்.
வா, அது அதையும் கூட சேர்த்து சொல்லிக் கொடுங்க.
பெரியார் நம்ம இடத்துக்கா? சே, பெரியாரை விட பெரிய ஆள் நான் சொன்ன ஆள் ஔவையார்.
ம். அவைய அவையார் எல்லாம் ஆ இதெல்லாம் தெய்வீக மனுஷர்கள், இவங்க மனுஷர்கள், எல்லாம் மனுஷன்தான்.
ஔவையார், திருக்குறள், பெரியாரெல்லாம் சின்ன ஆள். ம் ஆமாம், எல்லாம் மனுஷர் தான், எல்லாம் மானிட பறவைகள் தான்.
ம், எல்லாம் மனுஷன்தான். இயேசு கிறிஸ்துவும் மனுஷன்தான், கிருஷ்ணனும் மனுஷன்தான், எல்லாம் மனுஷன்தான்.
ஆமாம், அவரும் ஆமாம் எல்லாம் மனுஷன்தான். அவரே சொன்னார் இல்லையா, எனக்கு மேலே ஒரு பிதா இருக்கார் அப்படின்னு.
ஆ ஆமாம், எல்லாம் மனுஷர்கள்.
அதனால் எல்லாம் அவர் ஒரு நீதிமான், ஒரு போராளி.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்மவும் ஏதோ சிதா பெரிய ஆளாகலாம் இல்லையா?
மனித மக் மக்கள் மனித குலத்துக்காக போராடின போராளிகள் தான் இவங்க எல்லாம்.
மனிதன் மனிதன் ஒரு போராளிகள். அதான் எல்லாம் போராளிகள்.
அல்ல, இயேசுவும் அப்படிதான், அப்படிதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ எல்லாம் அப்படிதான், எல்லாம் உண்மைதான். அது உண்மைதான், உண்மைதான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ம்.
அவர் அன்னைக்கு நிறைய தப்பு பண்ண ஆளுகளெல்லாம் தட்டி கேட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால அதனால் அவர் ஆ
அதனால் அவியெல்லாம் சிலுவையில் அடைச்சணும். மற்றவிய வந்து அவரையும் வந்து இவரையும் வந்து நீ வந்து எப்படி இதில் வந்து பண்ணி போட்டேன்னு கொடுத்து பண்ணணும்.
அதுதான். அதனால் அவர் நன்மை செய்தால் அவருக்கு தண்டனை கொடுத்தணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வச்சுக்கலாம்.
இன்றைக்கும் அப்படி நன்மை செய்ய ஆளு சிக்கல் தான். எது சப்போ தப்பு பண்ணி ஆளுக்கு சப்போர்ட்டு தான் பிரச்சனை இல்லை.
ம். மக்களை என்ன வேணும் உனக்கு?
சரி டேய் ஒரு டாட்டா சொல்லு.
ம்.
சரி தலைவரா டாட்டா.
பாய்.
ஓகே.
ம்.